ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு ரொம்பவே பரிச்சயமான ஐந்து ஜோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா PREGNANCY ANNOUNCEMENT கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே மூணு பேர் வந்து செகண்ட் PREGNANCY ANNOUNCEMENTனு சொல்லியிருக்காங்க. யார் அந்த ஜோடிகள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் நிறைய சீரியல்ஸ் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா ரோஜா சீரியல் மூலமாக ரொம்பவே பாப்புலரான ஆக்ட்ரஸ் ஷாம்லி ராஜ்குமார். இவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை இருக்குது. இப்போ அவங்க வந்து அந்த செகண்ட் PREGNANCY test பண்ணி அது பாசிட்டிவாக வந்ததுமே அது கண்ணெல்லாம் கலங்கி ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. We are pregnant again அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஹாப்பியாக அந்த நியூஸை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த கப்பலுக்கு நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் விஷஸ்மே தெரிவிச்சிருந்தாங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து அடுத்த சின்னத்திரை ஜோடி வந்து ஆக்ட்ரஸ் பரதா நாயுடு. இவங்களுமே வந்து சன்ல நிறைய சீரியல்ஸ் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. இவங்க பரிச்சயமானது ஃபர்ஸ்ட் பண்ண சீரியல் வந்து ஜீ தமிழுடைய செம்பருத்தி சீரியல் தான். அதுக்கப்புறம் சன்ல தாலாட்டுன்னு சொல்லிட்டு நிறைய சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. கடைசியாக சுந்தரி சீரியலில் கூட ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. இவங்களுமே செகண்ட் ப்ரெக்னன்சியை ஒரு two to three days back announce பண்ணியிருக்காங்க. ரொம்பவே அழகான அந்த ஃபோட்டோஷூட் பிக்சர்ஸ் எல்லாம் அவங்களே ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை நானுமே இங்கே உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கேன். அண்ட் இவங்களை தொடர்ந்து மூன்றாவது ஜோடி ரொம்பவே வந்து ஷாக்கிங்காக தான் இருந்துச்சு எனக்குமே. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை பிறந்து நைன்த் மந்த்லேயே அவங்க செகண்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்ற விஷயத்த ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க இந்த அப்டேட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் ஆச்சு. ஆக்சுவலாக நான் தான் அதை போஸ்ட் பண்ணாமே இருந்தேன். நிஹாரிகா, ஆக்ட்ரஸ் நிஹாரிகா எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ் அவங்க. அண்ட் ரொம்பவே சூப்பரான டான்ஸரும் கூட. வித்யா நம்பர் ஒன் சீரியல் தான் இவங்களை நான் லாஸ்ட்டாக பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்க்க முடியல. அண்ட் ஃபர்ஸ்ட் நான் வந்து உங்ககிட்ட அறிமுகமானது பேசினதுன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ராணி சீசன் டூவில் வந்து நம்ம ஹீரோயினுடைய அன்னி கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, ரொம்பவே பாசிட்டிவான ரோலில். அதுக்கப்புறம் இப்போதைக்கு அவங்கள சீரியலில் பார்க்க முடியல. இவங்க அந்த நைன்த் மந்த்லேயே, அதாவது குழந்தை வந்து ஒன்பது மாதம் இருக்கும் போதே வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்களாம். அது வந்து அவங்களுக்கே ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்திருக்கு. பட் அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். Because ஒரு குட்டி குழந்தைய கையில் வச்சுக்கிட்டு மறுபடியும் அந்த ப்ரெக்னன்சி, அந்த மார்னிங் சிக்னஸ், இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபிசிக்கலாகவும் சரி மென்டலாகவும் சரி அதுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அந்த விஷயத்த அவங்களே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன் அப்படின்னு சொல்லி, பட் எனிவேஸ் அவங்க வந்து நல்லபடியாக குழந்தைய பெற்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுமே ப்ரே பண்ணிப்போம். அண்ட் அடுத்த ஜோடி வந்துட்டு கனவு காணும் காலங்கள் மூலமாக ரொம்ப பரிச்சயமான ஆக்ட்ரஸ் தீபு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் பேக் மேரேஜ் ஆச்சு. லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ அவங்களுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஒரு ரீல்ஸ் மூலமாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அவங்கள தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கரில் ரொம்பவே வந்து சூப்பரான ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குற ஒன் ஆஃப் the ஜட்ஜாக இருந்துட்டு வர பென்னி தயால் அவர்கள், அவங்களும் அவங்க ஒய்ஃப் கேத்ரின் தயாலுமே வந்து சேர்ந்து நேற்றுக்கும் நேற்றுக்கு வந்து அவங்களுடைய PREGNANCY ANNOUNCEMENT கொடுத்துருந்தாங்க. அந்த PREGNANCY photo shoot பிக்சர்ஸ்லாம் நிறையவே வந்து ஷேர் ஆகி அது வைரலாகவுமே போச்சு. இந்த அழகான அஞ்சு ஜோடிக்குமே நம்ம சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.